தமிழ்நாட்டில் டிசம்பரில் ஏற்பட்ட கனமழை வெள்ள நிவாரணமாக ரூபாய் இருநூற்று எழுபத்தாறு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் கோடி ஒதுக்கீடு செய்ய மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. பேரிடர் நிவாரண நிதி உட்பட மத்திய உள்துறை அமைச்சகம் தமிழகத்திற்கு இதுவரை அறுநூற்று எண்பத்தி இரண்டு புள்ளி ஆறு ஏழு கோடி ஒதுக்கீடு செய்துள்ளது. மாநில பேரிடர் நிவாரண நிதியில் ஏற்கனவே ரூபாய் நானூற்று ஆறு புள்ளி ஐந்து ஏழு கோடி இருப்பதால் அதுபோக நிகர நிவாரணமாக ரூபாய் இருநூற்று எழுபத்தாறு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் கோடியை விடுவிக்க ஒப்புதல் அளித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் டிசம்பரில் ஏற்பட்ட கனமழை வெள்ள நிவாரணமாக ரூபாய் இருநூற்று எழுபத்தாறு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் கோடி ஒதுக்கீடு செய்ய மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. பேரிடர் நிவாரண நிதி உட்பட மத்திய உள்துறை அமைச்சகம் தமிழகத்திற்கு இதுவரை அறுநூற்று எண்பத்தி இரண்டு புள்ளி ஆறு ஏழு கோடி ஒதுக்கீடு செய்துள்ளது. மாநில பேரிடர் நிவாரண நிதியில் ஏற்கனவே ரூபாய் நானூற்று ஆறு புள்ளி ஐந்து ஏழு கோடி இருப்பதால் அதுபோக நிகர நிவாரணமாக ரூபாய் இருநூற்று எழுபத்தாறு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் கோடியை விடுவிக்க ஒப்புதல் அளித்திருக்கிறது.